Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு மாதம் கழித்து என்னோட ருட்டீன் வந்து இந்த வீட்டில் ஸ்டார்ட் ஆகுது. அக்காவின் சமையலில் வந்து சொல்லியிருப்பாங்க அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அப்பா இறந்ததுனால நாங்களும் வந்து அங்கேயே போயிட்டோம், இங்கே இருக்கவே இல்லை. அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லி அன்னைக்கு காலைல ஆறரை மணிக்கு போனதோட சரி. அதுக்கப்புறம் இடையில வந்தோம். வந்துட்டு நமக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு வேறு ஏதாவது மற்ற திங்ஸ் எடுக்கணும்னா எடுத்துகிட்டு நாங்கள் வந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு சரியாகவே வரவே இல்லை நாங்கள். அதனால் வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ரொம்ப ஈரமாக இருக்குது. அப்படி அப்படியே எல்லாமே பூசணம் பிடிச்சிருச்சு. அதே மாதிரி நான் இங்கே பாருங்கள், தீபாவளிக்கு வந்து பலகாரம் இது ஃபுல்லாகவே நான் செஞ்சு வச்சுருந்தேன், நிறையா செஞ்சேன். அப்பா எப்போவுமே வந்து நான் எது செஞ்சாலும் சாப்பிட்டு பார்த்துட்டு உடனே நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் நாங்கள் நிஜமாலுமே ரொம்ப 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 மிஸ் பண்ணுறோம் அப்பாயை. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, விசாகன் வந்து இங்கிட்டு அங்கிட்டு போவானா, அப்போ அப்பாயி சொல்லுவாங்க கீழே விழுந்துருவான், பத்திரம் பத்திரம் அம்மா அடிப்பாடா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதெல்லாமே வந்து நாங்கள் நிறையாவே வந்து மிஸ் பண்ணுறோம் அப்பாயை. அது வந்து வார்த்தையால் சொல்ல முடியல. சொல்லும் போது கூட அப்படிலாம் தெரியாது, இறந்துட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட செயல் ஒன்று ஒன்று வந்து மிஸ் பண்ணுறது வந்து தெரியும். ஏன்னா அப்பாயி வந்து விசாகனை இங்கிட்டு கூட்டிகிட்டு போவாங்க, இங்கிட்டு கூட்டிகிட்டு போவாங்க அப்போல்லாம் நம்ம சொல்லும் போது அப்பா கீழே விழுந்துரும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவோம். அப்படியும் கேட்கவே மாட்டாங்க. அதனால எங்களுக்கு அந்த வீட்டிலேருந்து வர்றதுக்கு வந்து மனசே இல்லை. ஏன்னா நம்ம அந்த ரூமில் படுத்திருப்பாங்களா, அங்கிட்டு போகும்போதும் அங்கிட்டு போகும்போதும் கட்டில் எட்டி பார்க்குறது, அது எல்லாமே நிறையா வந்து நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்பாயை. எனக்கும் இங்கே வந்துட்டு அவங்க எல்லாம் எல்லாத்து கூட இருந்தனால தெரில, இங்கே வந்து இருக்கும்போது நான் ஏதாவது ஒன்று ஒன்று செய்யும் போதெல்லாம் சொல்லுவாங்க, ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி, நல்லாவே இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட்லாம் நான் செய்யும் போது நினச்சேன் அப்பா இருந்தால் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு. பரவாயில்ல. எல்லாமே வந்து பாருங்களேன். இது வந்து நேற்று வந்து நைட்டு வந்து நான் லைட்டாக தொடச்சேன். ஏன்னா பாதுஷா வந்து ச தீபாவளிக்கு நான் வந்து நைட்டு செஞ்சுருந்தேன். நைட்டு செஞ்சுட்டு நான் அப்படியே வச்சுட்டு சக்கரை பாகில் ஊற போட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மார்னிங் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து மார்னிங் காலைல கால் பண்ணும்போது அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களா, அதனால் எல்லாத்தையுமே நான் வந்து அப்படி அப்படியே வச்சுட்டு நான் போயிட்டேன். எதையுமே நான் எடுத்து வைக்கல. அதோட இங்கே பாருங்கள் எப்படி பூசணம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாமே அப்படி தான் இருக்குது. இந்த சைடெலாம் பாருங்களேன், எண்ணெய் நெய் வச்சுருந்தது எல்லாமே அப்படி ஆயிடுச்சு. ஒரு கிளான்ஸ் வந்துட்டு சும்மா நான் வந்து என்ன பண்ணேன்னா மேலோட்டமாக வந்துட்டு வீட்டை மட்டும் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நைட்டு வந்துட்டோம். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வச்சுருந்தேன். பாதுஷா செஞ்சேன், அப்புறம் வந்து ரிப்பன் பக்கோடா, அது பேர் என்ன, சோமாசா. எங்கள் அப்பாய்க்கு இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அது எல்லாமே என்னமோ தெரில, நான் செஞ்சது எல்லாமே எங்கள் அப்பாய்க்கு வந்து படையலுக்கு தான் வைக்கிற மாதிரி வந்துட்டு ஆயிடுச்சு. அதனால் திருப்தியாக ஆசை தீர நான் செஞ்ச எல்லாத்தையுமே வந்து அல்வா எல்லாமே நான் எங்கள் அப்பாய்க்கு வச்சேன். மேலே அதுக்கப்புறம் வந்துட்டு மேலே வந்து ஹாட் பாக்ஸ் வச்சுருந்தேன். எலியா என்னன்னே தெரில, எல்லாம் தட்டி விட்டு இது பண்ணிடுச்சு. ஆனால் ப பட் இந்த இதுலலாம் என்னென்னா பெருசாக அழுக்கு இல்லை. இது எல்லாமே வந்துட்டு நான் வந்து துடைக்கணும். இங்கே பாருங்கள், பீரோ முதற்கொண்டு கூட ஒரு மாதிரி ஆயிடுச்சு இந்த இதெல்லாம். அப்புறம் வந்து விசாகன் வந்து வந்துட்டு இந்த இதெல்லாம் எடுத்து விளாண்டுட்டு இருந்தான். இந்த துவைச்ச துணி. ஆனால் நான் இடையில வந்து ஒரு நாள் துணியை துவைச்சிட்டு அப்படியே வந்து எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். இப்போ தம்பி வந்து விளாடுறதுக்காக இங்கே மட்டும் வந்து கூட்டிகிட்டு தண்ணி தெளித்து எல்லா வேலையும் பார்த்தோம். இன்னும் அந்த சைடு எல்லாமே வந்துட்டு அப்படியே இருக்குது. இன்னும் விசாகனோட துணி துவைக்கணும். இன்றைக்கி எங்களோட பழைய வேலைகள் ரொட்டீன் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக போகுது எங்களுக்கு. எல்லாத்து கூட இருக்கும்போது எங்களுக்கு தெரில, தனியாக வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்றது வந்துட்டு தெரியுது. நான் இங்கே இருந்தாலும் நான் எங்கள் அப்பாயி வீட்டுக்கு எங்கள் அப்பாயை போய் பார்த்துட்டு வருவேன். பேசிட்டு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லி நான் கேட்டுட்டு தான் வருவேன். கேட்காமலாம் இன்ன வரைக்கும் நான் வந்து வந்தது கிடையாது அப்பாயிட்டேருந்து. எப்படியும் வந்து வாரத்தில் வந்து நாலு நாள் நாங்கள் போயிருமே, ஒரு மூணு நாள் தான் நான் வந்து போக மாட்டேன். ஏன்னா டெய்லி போனோம்னா ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு மூணு நாள் மட்டும்தான் நான் வந்துட்டு போக மாட்டேன். மித்தபடி எல்லா நாளும் போவேன், எல்லா நாளும் இருப்பேங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுக்கணுன்னு கேட்பேன். பணியாரம் கேட்டாங்க, அப்பம் கேட்டாங்க, இது ரெண்டும் தான் என்கிட்ட கேட்டாங்க. ஆனால் இது ரெண்டுமே அவங்களால சாப்பிட முடியல. ஆனால் இருந்தாலும் அது எல்லாமே நான் செஞ்சு எடுத்துகிட்டு தான் நான் வந்துட்டு போனேன். என்னமோ அப்பாயி நல்லபடியாக இதுக்கப்புறம் இன்னமும் கஷ்டப்பட்டு போகாமல் இப்போ போனாங்களே, நாங்கள் வந்து சந்தோஷம்தான் பட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் அவங்க கஷ்டப்படுறத வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியாது இல்லையா? ஃபுல்லாக இது எல்லாமே டோட்டலாக அப்படியே விட்டுட்டு போயிட்டோமா, ஃபுல்லாக இந்த மாதிரி அழுக்காயிடுச்சு. நம்ம வீட்டில் ஒரு குட்டி நாய் இருக்குது, எல்லா நாயும் இறந்துருச்சு. இந்த இப்போ ஒரு குட்டி நாய் இருக்குது, அந்த குட்டி நாய் மட்டும்தான் வந்து இங்கே இருக்கதே. அதனால் அந்த குட்டி நாய்க்காக விட்டு போனோமா, ஃபுல்லாக எல்லாம் இதாகிடுச்சு. இனிமேல் தான் எல்லா வேலையும் இருக்குது. இது யார் பிஸ்கட் கொடுத்தா?
வாங்கிச்சு கடையில்.
விசாகன் ஹாய் சொல்லுங்க. ஹாய் நல்லா சொல்லு, சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க. அப்பா எங்க சாமி சொல்லு. ம் ம் அதுங்களும் இந்த நாய்க்குட்டியா அவனும் வந்து அப்பா எங்கன்னு கேட்டோம்னா வந்து சொல்லுவான்.
பிஸ்கட் கொடு.
அப்பா ம் ம் சொல்லுவான். பால் இல்லை வீட்டில், அதனால் போய் நான் பால் வாங்கிட்டு வர சொன்னேன்.
அப்பா எங்க? அப்பா எங்க போச்சு சாமி? அப்பா எங்க சாமி? அப்பா எங்க? பாபா.
<laughs> இதுக்கப்புறம் நான் வந்து கழுவி விட்டுக்கிட்டே வந்து பால் டீ போடணும். அம்மா டீ போடுறியா?
பாபா.
பார்த்தீங்களா வீடியோவில் எப்படி சொல்லிட்டு போகிறான்னு? இப்படி தான் பண்ணுவார். நான் வீடியோ எடுக்கல நினச்சாரா என்னன்னு தெரில.
எனக்கு தெரிஞ்சு தான் சொன்னேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு.
சரி அப்பா எம்மாடி அம்மா. சரி, இதுக்கப்புறம் வந்து நான் இந்த இந்த வேலையை முடிச்சுட்டு தான் போய் டீ போடுவேன். பாத்திரம் மட்டும் கொஞ்சம் விளக்குனேன். மாமா ஒரு பத்து நிமிஷம் பேங்க்கு போகிற வேலை இருந்துச்சு. அவர் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அவர் போயிட்டு வர்றதுக்கு. சரி அந்த கேப்பில் ஏதாவது செஞ்சுக்கலான்னு பார்த்தேன். விசாகன் வந்து கதிர் வந்து தூக்கிட்டு போனான். அப் சரி போயிடுவான் கொஞ்ச நேரம் இருந்திருப்பான்னு பார்த்தேன். கடைசியில் இருக்கல, வந்துட்டார். வந்துட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பாத்திரம் விளக்கிட்டு தூங்க வச்சேன். ஒரு இருபது நிமிஷம் தான் தூங்கியிருப்பான். அதுக்கப்புறம் வந்துட்டு தூங்கலை, முழிச்சிட்டான். அப்புறம் மாமாவும் வந்துட்டாங்க. இங்கே பெரியம்மா வீட்டில் போய் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வர சொன்னேன். சமைக்க காய் ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். இது வந்து முத்தல் கிடையாது, இது பேர் என்ன?
கொடை பெருக்கக்காய்.
ம் அதனால் அதில் ஒரு மூணு காய் பறிச்சுட்டு கொஞ்சமாக வந்து முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்திருந்தார். பெரியம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மரம் வந்து வளர்க்குறாங்க. இப்போ தான் செப்டம்பர் மாதம் தான் அவங்க வந்து இறந்தாங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம சேனலில் எப்போ போ முன்னாடி போட்டிருப்போம், இப்போ போட்டது கிடையாது. அங்கேருந்து பறிச்சுட்டு வந்த சீத்தாப்பழம் எங்கள் அம்மாவுக்கும் சரி எங்கள் அப்பாய்க்கும் சரி அவ்வளோ பிடிக்கும் சீத்தாப்பழம். அப்பாயி வந்து உடம்பு சரியாமல் படுக்கிற ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட சீத்தாப்பழம் கேட்டாங்க. உடம்பு சரியாத போதும் வந்து சீத்தாப்பழம் இல்லையான்னு கேட்டாங்க. அப்போ பெரியம்மா மரத்தில் ஒரே ஒரு சீத்தாப்பழம் இருந்தது. அப்போ போய் பறிச்சுட்டு போய் கொடுத்தோம். அப்போ கொஞ்சோண்டு தான் கொடுத்தோம், ஏன்னா சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இருடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு தான் கொடுத்தோம். அதே மாதிரியே அப்பாய்க்கு அந்த பதினாறாம் நாள் சாமி கும்பிடும்போது பெரியம்மா மரத்துலேருந்து ரெண்டு காய் மூணு காய் பறிச்சுட்டு போயிருந்தோம். ரெண்டு வந்து அந்த நேரத்தில் கரெக்டாக பழுத்துருச்சு. அப்பாய்க்கு வந்து வச்சு சாமி கும்பிட்டோம். எம்மா ம் இது வந்து சீத்தாக்காய். உரம் அதெல்லாம் எதுவுமே போடாமல் இயற்கையாக வளர்ந்துருக்குது.
சரி
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பழம்.
சரி.
இது வந்து இப்போ அரிசிக்குள்ளே போட்டு நம்ம பழுக்க வச்சிடலாம். எப்படி நான் பெருசாக சாப்பிட மாட்டேன், அது தம்பிக்கு வந்து சளி பிடிக்கும்னு.
ஏய்,
அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சீத்தாப்பழம் இருந்துச்சுன்னா நைட்டு பகலும் கிடைச்சாலும் எந்திரிச்சு உட்காந்து சாப்பிடுவாங்க.
வேகமாக இந்த ஃபோனில் ஒரு செத்துக்கு தான் ஆன் பண்ணணும்.
நாங்கள் அங்கே பறிச்சுக்கிட்டு இருக்கையில நினச்சி இங்கே போய் இன்னொரு மரத்தில் சீத்தாப்பழம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு போனேன். அதுக்கு முன்னாடி இந்த முருங்கைக்கீரையை கொஞ்சம் வச்சுட்டு சீத்தாப்பழத்தை பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ளே இந்த ஆடோட அம்மா வந்து எங்கள் கீரை ஆட்டையை போட்டு போயிடுச்சு. நிறையா சாப்பிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி போய் பறித்தோம். இதுக்கப்புறம் வந்து இதை இதை எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு சமைக்கிறதுக்கு தான் நேரம் இருக்கும். மணி வந்து இப்போவே பன்னெண்டரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் எப்போ வந்து குழம்பு வச்சு ரெடி பண்ண போகிறேன்னு தெரில. இன்னும் அடுப்பு கழுவுற வேலை இருக்குது. அதை முடிச்சிட்டா அவ்வளோதான். ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து வீடெல்லாம் ஒட்டடி அடிச்சிக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். மாமா நீங்கள் பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய். இருங்க, நான் ஆட்டை ஆட்டை விரட்டிக்கிட்டு பாய்.
அந்த ஆடு ரொம்ப பண்ணும். இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் அவங்க வீட்டில் குட்டி போட்டு வளர்றதெல்லாம் இங்கேயே தான் வளரும். ஏன்டா அடிக்கிற?